வணக்கம். வாழ்க்கையை வெற்றி பாதைக்கு அழைத்துச் செல்லும் புத்தரின் இருபது பொன்மொழிகள். ஒன்று. தினமும் காலையில் நாம் புதிதாக பிறக்கிறோம். இன்று நாம் எதை செய்கிறோம் என்பதுதான் மிகவும் முக்கியமானது. இரண்டு. அன்பால் யானையை கூட அடக்கிவிட முடியும், அதிகாரத்தால் எறும்பை கூட பணிய வைக்க முடியாது. மூன்று. தட்சணை கொடுக்கும் கைகளை விட தானம் கொடுக்கும் கைகளுக்கே இறைவன் தந்து கொண்டே இருப்பான். நான்கு. உன் முன்னால் புகழப்படும் பொன்னான வார்த்தைகளை விட உன் பின்னால் புகழப்படும் வார்த்தைகள்தான் மதிப்புமிக்க சான்றாகும். ஐந்து. நீ படும் அவமானம் அனுபவத்தின் தொடக்கம். அது ஆயுள் முழுக்க உனது ஆசானாக இருக்கும். எல்லாவற்றையும் இழந்த பின்னும் எவரிடம் நம்பிக்கை மிச்சம் இருக்கிறதோ அவரே வாழ்க்கையில் வெற்றி பெற தகுதியானவர். ஆறு. அடுத்தவரின் கற்பனைகளுக்கு பதில் சொல்ல வேண்டியதில்லை. நம்மை பற்றி நமக்கு தெரிந்தால் போதும். ஏழு. சில அவமானங்களால் தனிமையில் நீ கற்கும் பாடங்களே வாழ்க்கையில் உயர்ந்திட நல்ல வழிவகுக்கும். எட்டு. கோபம் ஏற்படும் போதெல்லாம் அதை அடக்கி ஆளக் கற்றுக்கொள்ளுங்கள். கோபம் என்பது பிறரால் ஏற்படும் குணம்தான் தவிர உங்களின் பிறவி குணம் அல்ல. ஒன்பது. மன்னிப்பு என்ற வார்த்தையை பிடிக்காது என்று கூறி ஒதுக்கினால் உங்களை சுற்றியுள்ள நபர்கள் உங்களை ஒதுக்கக்கூடும். எனவே தவறு செய்பவர்களை மன்னித்து ஏற்று வாழ்ந்து பாருங்கள். உங்கள் வாழ்வில் ஏற்படும் மகிழ்ச்சிக்கு எல்லையே இருக்காது. பத்து. நல்ல புத்தகங்களை படித்தாலும் நல்லோர் பேச்சை கேட்டாலும் அதன்படி நடக்காமல் அறத்திற்கு மாறான செயல்களை செய்தால் எந்த ஒரு பயனும் இல்லை. பதினொன்று. உனது உடம்பே உன்னுடைய சொத்து. உனது உடல் விலை மதிப்பில்லாதது. நாம் செயல்பட உதவும் கருவி அது மட்டுமே. அதை கவனமுடன் பார்த்துக்கொள். பனிரெண்டு. ஒருவன் தலைவனாக யாரை வேண்டுமானாலும் கட்டுப்படுத்தலாம். ஆனால் தன்னைத்தானே கட்டுப்படுத்தி வாழ்ந்து காட்டி வாழ்வில் வெற்றி அடைவதுதான் உண்மையான வீரம். பதிமூன்று. வாழ்வில் உன்னை காப்பாற்ற எவரும் பிறக்கவில்லை. உன்னை வழிநடத்த யாரும் வரவில்லை. உனக்கு வேண்டியதை நீயே சிந்தித்து செயலாற்றினால் உன்னால் எதையும் செய்ய முடியும். பதினான்கு. ஒவ்வொரு விடியலும் உணர்த்துவது ஒன்றைத்தான், இன்னொரு வாய்ப்பு இருக்கிறது, பயன்படுத்திக்கொள் என்று. பதினைந்து. ஒரு பெரிய வேலையை அரைகுறையாக செய்து முடிப்பதை விட ஒரு சிறிய வேலையை நன்றாக செய்து முடிப்பது சிறந்தது.
பதினாறு. அடுத்தவர்களை நம்பி நீ வாழ நினைத்தால் குரங்கு கையில் சிக்கிய பூ மாலையாகத்தான் இருக்கும். பதினேழு. உன் அவசரத்திற்கு ஏற்றாற்போல் இங்கு எதுவும் நடக்காது. சீக்கிரத்தில் கிடைப்பது சிறப்பாகவும் இருக்காது. பொறுமையாக இரு. பதினெட்டு. ஒரு பொருள் அருகில் இருக்கும்போது அதன் அருமையை யாரும் அறிவதில்லை. ஆனால் அது இல்லாத போதுதான் அதை பற்றிய அருமை தெரிகிறது. பத்தொன்பது. யாரெல்லாம் நம்முடன் இருப்பார்கள் விலகுவார்கள் என்று காலம் முடிவு செய்வதில்லை. அவர்களின் நடத்தையும் வார்த்தையும் தான் முடிவு செய்கிறது. இருபது. ஆயிரம் யாகம் வளர்த்து பல்லாண்டுகள் ஆற்றிடும் வேள்விகள் வேண்டாம். பாயும் மனதினை வென்றால் அது பல யாகம் செய்ததன் பலனை தரும். புத்தரின் பொன்மொழிகள் பற்றிய இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற பதிவுகளுக்கு நமது JUST FOR ALL YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. நன்றி.